இப்போ நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏமனில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து பொருட்கள் கேட்டுருந்துச்சுன்னா அவியல் வந்து இங்கே வந்து நிற்கணும். இப்போ வந்த இடத்துல நாங்கள் ஏதோ கொடுத்து விட போகிறோம். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள் வேணும்னு பார்ப்போம். இந்த பகோடா வந்து அரை கிலோ, மற்றது தட்டை வடை வந்து அரை கிலோ, மற்ற குரக்கன் மாவு வந்து ரெண்டு கிலோ, அரிசி மாவு வந்து ரெண்டு கிலோ, கறித்தூள் வந்து ரெண்டு கிலோ, உளுத்தம் மாவு வந்து ஒரு கிலோ, பத்தியத்தூள் வந்து அரை கிலோ. இது வந்து பைத்தம் நாற்றும் கருவேப்பமில்லை நாற்றும் என்ன விதைகளும் வேண்டி வச்சிருக்கிறோம்.
கருவேப்பிலை இதோ.
ஓகே, இவ்வளோ வந்து நாங்கள் அனுப்ப போகிறோம். அனுப்ப இல்லை, இங்கே வந்து இப்போ வந்து நிற்கிறோம், கொண்டு போக போயினோம். ஓகே, இதே மாதிரி உங்களுக்கும் பொருட்கள் தேவைன்னு சொன்னால் நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இவ்வளவு தான். இப்போ போய் நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கப்பல் வாழை. இதான் கப்பல் வாழைக்கு கிட்ட வந்து நிற்கிறேன். உங்களோட மதில் மூளைக்குள்ள கிணறு இருக்குது பக்கத்துல, அதுக்கு மூளைக்குள்ள இப்ப நிற்கிறேன். எனக்கு மேல கருவப்பமிலை பாத்தீங்களா? இந்த வெளிநாட்டுல இருக்கிறாங்களுக்கெல்லாம் இந்த கருவப்பமிலையை கண்டால் மேல பெரிய ஒரு ஆசையா இருக்கும். அவ்வளவு கருவப்பமிலை இந்த நல்ல வாசமா இருக்குது. என்னன்னா எங்களுடைய மரம் வந்து அவ்வளவு இது இல்லை. என்னன்னு சொன்னா என்னவோ தெரியல, இப்படி இப்படித்தான் நிக்குது. கிணனால நான் இப்ப வெட்டி விட போறேன். இப்ப கீழால இப்படி துளிர் வருகுது. ஓகே, இதையாவது விரட்டுக்குமான்னு சொல்லி அங்கால ரெண்டு மூணு கண்டு விட்டுருக்கிறேன். இஞ்சாலயம் ஒரு சின்ன கண்டு கொண்டு விட்டுருக்கிறேன். பாத்தீங்களா? இப்ப இதுமே இதை வளர்த்துருக்க வேண்டிய இங்க பக் பக்கத்துல ஒரு கத்தாழை ஒன்று வளர்த்து கொண்டிருக்கணும் ஒரு கேன்ல வச்சு. ஓகே, இப்ப வந்து இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு பாத்துருவோமோ? இந்த கருவேப்பமிலையே பச்சையாவும் சாப்பிடலாமா? குருத்து கழுவையில தான் நான் குருத்தண்டபடியா சும்மா பச்சையா சாப்பிடலாம். ஓகே, நாங்க இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோம். சாப்பாடு வந்து ஒன்றுமில்லை, இன்றைக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக குடிக்கக்கூடிய ஒரு பானம் தான். அதாவது ஸ்ட்ராபெரியில ஜோக்கெட் பானம், ஸ்ட்ராபெரி ஜோக்கெட் பானம் தான் இன்றைக்கு செஞ்சு காட்ட போறேன். கண்டிப்பா இதை பாருங்க. இது வந்து வீட்டுல எல்லாருக்குமே பிடிக்கும். இது வந்து இப்ப சரியான வெயில், இங்க ஒரு க மப்படிக்கும் ஒரு வெயில் அடிக்கும். அது இங்க வந்து வெயிலோ மழையோ இது குடிச்சு கொள்ளலாம் யாரும். என்ன அது ஒரு நல்ல ஒரு சத்துள்ள பானம் தானே. கண்டிப்பா நீங்களும் செய்து குடியுங்கோ. நான் வந்து ஸ்ட்ராபெரியை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து தேடி கொண்டு திரிஞ்சனால் அப்படி இல்லை. அப்படியே நாங்களுடைய பழமாக எடுத்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அந்த பழம் வந்து இங்கே எங்களுக்கு கிடைக்கல, ஒரு இடமுமே இல்லை. இங்கே நெல்லியடி பருத்தித்துறை டவுனுக்கு எல்லா இடமும் தேடிட்டேன். யாழ்ப்பாணத்துல இருக்குமோன்ட்டு எனக்கு தெரியலை. சரி, இருந்தால் இன்னும் ஒரு வாட்டி இதே மாதிரி பானம் உங்களுக்கு செய்து போடுவேன். இன்றைக்கு வந்து அதுக்குரிய அந்த பவுடர்கள், அதுக்குரிய பதத்துக்குரிய அது ஒன்று ஒரு பானம் வச்சு தான் இன்றைக்கு உங்களுக்கு ஜோக்கெட்டை பசுப்பாலில் செய்து காட்ட போகிறேன். இப்போ வாங்குவோம், அந்த ஜோக்கெட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க இப்போ நாங்கள் என்ன பொருட்கள்னு பார்த்துருவோம். இந்த பசுப்பாலை வந்து நான் வடிவாக காய்ச்சி வச்சிருக்கேன். ஒன்றரை லிட்டர் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா? நல்ல வடிவாக இது ஆற வச்சு வச்சிருக்கிறேன். நல்ல வடிவாக காய்ச்சி நல்ல வடிவாக ஆற வச்சு வச்சுக்கேன்னு சொன்னால் மேற்காடு மண்டதுக்காக ஆற வச்சு ரெடியாக வச்சிருக்கேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெள்ளை சுவரை எடுத்துக்கொள்ளலாம். நான் ப்ரௌன் சுவரில் நூறு கிராம் அளவில் எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து இது வந்து என்ன சொல்லுங்க, அப்போ ஜோட்கேட் அந்த ஸ்ட்ராபெரி பானம்னு சொல்கிறது, ஸ்ட்ராபெரி ஜோக்கெட் பானம்னு சொல்கிறது. இது வந்து நான் ப பதப்படுத்துறதுக்காக வேண்டி வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக இது வேணும் பதப்படுத்துறதுக்கு. நீங்கள் அப்படி ஒன்றரை லிட்டர் பால் எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ஜோக்கெட்டை விட்டீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி போத்தல் ஒரு ஆறு ஏழு போத்தல் எடுக்கலாம். அதுக்காக தான் நீங்கள் கிண பேர் குடிச்சு கொள்ளலாம். அடுத்த இதுவும் அந்த ஜோக்கெட் பானம் தான். சின்ன டப்பியில் கொண்டு வேண்டி வச்சிருக்கிறேன். நான் இதை விட இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட அதோட சேர்ப்பம் மட்டும் வேண்டி வச்சிருக்கிறேன். இது என்ன சொல்லுங்க அப்போ, எம்டி ஸ்ட்ராபெரி சுவை ஊட்டி, அதுவும் இப்போ எங்களுக்கு தேவை. இது வந்து நாங்கள் சுடுதண்ணியில் ஒன்றும் கலக்க தேவையில்லை, அதுக்குள்ளேயே போட வேண்டிய ஆறுது. சுடுதண்ணிக்குள்ள போட்டு கலந்தோம்னா இப்போ இந்த ஜோக்கெட் வந்து ஜோக்கெட் வந்து கட்டியாக வந்துடும். இது வந்து ஜோக்கெட் பானம் தானே, அதனால இவ்வளவு தான் பொருட்கள். இந்த இவ்வளவு தான். ஏற்கனவே ரெண்டு மூன்று நாலு பொருளை வச்சு தான் இன்றைக்கு ஸ்ட்ராபெரி ஜோக்கெட் பானம் செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ளுவோம். அதுக்குள்ள வந்து இப்படி ஒரு படியால் என்னன்னு சொன்னால் நான் காய்ச்சின அந்த பால் அது வந்து இப்படி ஆடையா இருக்கும். இப்போ நாங்கள் இதை இதுக்குள்ள வடிச்சு கொள்ளுவோம். பாருங்கோ, இந்தா இது எங்களுக்கு தேவையில்லை, இது மேலால ஆடை வரும், இதை நாங்கள் எடுத்துருவோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ள வந்து இந்த ப்ரௌன் சுகரை போட்டுக்கொள்வோம். இதெல்லாம் நாங்கள் இப்படியே இந்த பாலிலேயே கரைய வேணுமா, இது இந்த பால்லையே கரைய வேணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த பால் காய்ச்சைக்குள்ள கூடி சோறை போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து அப்படியும் போடலை. இது இந்த பானத்துக்கு வந்து நாங்கள் இப்படித்தான் செய்கிறது, இந்த முறைப்படி தான் செய்கிறது. இப்போ இதை வந்து இந்த சீனி கரையை மட்டும் வடிவாக கலந்து கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த சீனி வடிவாக போட்டு இந்த கீழே அள்ளி பார்க்க போகணும். இதுக்குள்ள சீனியே இருக்கக்கூடாதான், இந்த இதுக்குள்ள சீனியே இருக்கக்கூடாது. எனக்கு மெல்லிசாக இருக்குது. இப்போ நாங்கள் மிச்சமும் போட்டு கரைக்க அது கண்டவாளில் கரைஞ்சிடும். இப்போ வந்து நாங்கள் அடுத்த இது இப்படியே இருக்கட்டும். அடுத்தது வந்து இந்த ஸ்ட்ராபெரி சுவை சுவையூட்டி இருக்குதானே, அதை வந்து நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணுவோம். இப்போ வந்து பாருங்க, வடிவாக வெட்டி எடுத்தாச்சு. இதால் நாங்கள் அஞ்சு கரண்டி போட போகிறோம். இந்த இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு எங்களுக்கு இதுவும் காணும். இதையும் வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம்.
இப்போ வந்து பாருங்க, நல்ல வடிவாக நாங்கள் கலந்துட்டோம். இந்த பார்த்தீங்களோ, ஸ்ட்ராபெரி சுவை ஊட்டி எல்லாம் போட்டு நல்ல வடிவாக நாங்கள் கலந்துட்டோம். இந்த இதுக்கு கீழே ஒன்றும் இல்லை பாருங்க, இந்த ஒன்றுமே வரக்கூடாது. இதை நீங்கள் சுடுதண்ணியில் கரைச்சிங்கன்னு சொன்னால் அந்த சுவை ஊட்டிய அது அப்படியே அந்த ஜோக்கெட் பிளானுக்கு வந்துடும், அந்த ஜெலி பிளானுக்கு வந்துடும். அப்படி கரைக்கக்கூடாது. இந்த இதுக்குள்ள ஜெலட்டின் ஒன்றுமே சேர்க்கக்கூடாது. இந்த ஒரு ஜிலியான் நின்று இதுக்குள்ள நாட்டியம் ஆடுதான். இந்த இந்த மாதிரி இருக்கல்லோ. இப்போ பாருங்க, இந்த ஜோக்கெட்டை உடைக்க போறேன். இந்த ஜோக்கெட் பானம் இருக்குதானே, இது வந்து எங்களுக்கு இதை பதப்படுத்துறதுக்கு தான் இது விட போறேன். இதை பாருங்க, உடைச்சி இந்த டிஷ்ஷில் விட்டு பார்க்க போறேன். என்ன கலர்ல கிடக்கண்டா, இதே கலர் அதே கலர்ல தான் தர போகுது உங்களுக்கு. பாருங்க, இந்த பாத்தீங்களா, இந்த எங்களுக்கு இந்த போத்தல்ல அடைச்சி வார கலரை பாத்தீங்களோ, இதுதான் இந்த கலர். இந்த இந்த பானம் மாதிரி தான் இப்போ இந்த பானம் குடிக்க போறோம். இந்த ஜோக்கெட் வந்து எங்களுக்கு இதை பதப்படுத்தி தரப்போகுது. சரிதானே? இப்போ வந்து இதுக்குள்ள நாங்கள் இதை விட்டு கொள்வோம். பாருங்க, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் பாருங்க. இது வந்து நான் டார்க்காக விட்டுருக்கேன், நான் செய்கிறபடி அவையல் வந்து லைட்டாக விட்டுருக்கணும், அவ்வளவுதான். இப்போ வந்து நாங்கள் இதை பதப்படுத்துறதுக்காக இதுக்குள்ள விட்டுக்கொள்வோம். இலியான் உண்டு அம்மா. ஓகே, இப்போ பாருங்க, இதையும் வடிவாக கலந்து விடுவோம். இந்த இப்போவே அந்த பானம் மாதிரி வந்துடுது பாருங்க, தடிச்சு கொண்டு வந்துடுது. சூப்பராக இருக்கும். வெயில் காலம் எல்லாம் குடிச்சிங்கன்னு சொன்னால் சும்மா கொல கொலன்னு இருக்கும் உடம்பு, அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து அடுத்ததையும் முடைச்சு பார்ப்போம், அடுத்த பானத்தையும் முடைச்சு பார்ப்போம். அடுத்த பானத்தை பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டேன். இந்தா பார்த்தீங்களா, இப்போ அதை நாங்கள் இதுக்குள்ள விட போகிறோம். இது வந்து நான் கணக்க விட இல்லை, இதுக்குள்ள கொஞ்சம் தான் விட. இது கொஞ்சம் நல்ல தடிப்பாக இருக்குது பாருங்க. இதுதான் இந்த பதப்படுத்த போகுது எங்களுக்கு இந்த ஜோக்கெட் பானத்தை. இது வந்து கட்டியாகவே வராது, வடிவா நாங்கள் கலந்து விட வேண்டிய. இது உங்களுக்கு நீங்கள் அப்படி வேறு எதுவும் போடணுமென்றாலும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஜோக்கெட்டை வந்து பிளேன் ஜோக்கெட் இருக்குதானே, அதுவும் நீங்கள் இதுக்குள்ள விட்டு கொள்ளலாம். பிளேன் ஜோக்கெட் விட்டால் கொஞ்சம் தடிச்சிடும், அதனால தான் இந்த பானத்தையே விடுறது. கலந்து விடுவோம். இப்போ பார்த்தீங்களா, நல்ல வடிவாக கலந்துட்டு இந்தா உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இந்த விட்ட பிறகு இந்த பாலெல்லாம் நல்ல திக்காக வந்துடுது பாருங்க. இந்த இனிமே வந்து இதை நாங்கள் இனிமே மூடி போட்டு மூடி ஒரு மூன்று ம மணித்தியால அளவில் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நார்மல் கூலில் வச்சுக்கொள்ளணும். இப்போ வந்து இந்த கருப்பு கருப்பாக அந்த துண்டு துண்டா தெரியுதானே, இந்த இதுக்குள்ள இந்த ரெண்டாந்திரம் விட்ட டப்பாவில் வந்த ஜோக் ஸ்ட்ராபெரி துண்டுகள் தான் இந்த தெரிகிற கருப்பை.
இந்த இது இருக்கிற கிணக்கு தெரியுது, இந்த ஒன்று ரெண்டு இந்த கருப்பு கருப்பா தெரியுது தானே, அது ஸ்ட்ராபெரி துண்டு. நான் எடுத்து பார்த்தேன்னா ஸ்ட்ராபெரி துண்டு தான், நல்ல டேஸ்டாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இது ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா. இப்படியே டேஸ்ட் பண்ணிட்டு மூன்று மணித்தியால அளவில் கொண்டு நார்மல் கூலில் வைக்கணும். ஏன்னு சொன்னால் ஒரு மணித்தியாலம் எங்களுக்கு காணாது, மூன்று மணித்தியாலம் இருக்கணும். சரியா இது மூன்று மணித்தியாலம் இருந்தால் தான் எங்களுக்கு சரியான பதத்துக்கு இது வரும். இப்படியே இந்த சின்ன கரண்டியால் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது பார்க்கவே, சும்மா அந்த மாதிரி இருக்கிறார். வாவ், சூப்பரோ சூப்பர். சும்மா அந்த கூழுக்குள்ள வச்சு குடிக்க சும்மா இதமா வரும், அந்த மாதிரி வரும். ஆக்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும், அம்மா ஜோக்கெட் இன்றைக்கு இந்த இதை வாங்கினா அம்மா எடுக்கட்டும் அம்மா எடுக்கட்டும்டா. அப்போ ரெண்டு வாங்கினா தம்பிட்ட ஒன்றை கொடுத்துட்டோம் குடிக்க சொல்லி. அப்போ இதை வந்து நான் பதப்படுத்துறதுக்கு வேணும் தானே எனக்கு, அதனால வச்சிருந்தேன். உண்மையில பாருங்க சூப்பராக இருக்கு. இனிமே உங்களுக்கு வந்து உடன் ஸ்ட்ராபெரியை வேண்டி நல்ல பழத்தை இதாக பழமாக வேண்டி நான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ராபெரி பானம் வந்து எப்படி செய்கிறேன்னு காட்டுவேன், ஜோக்கெட் பானம். ஓகே, இப்போ வந்து எங்களுக்கு இப்போ காட்டுங்க வந்து ஜோக்கெட் வந்து ரெடி ஆயிட்டு இந்தா சூப்பராக வந்துட்டு திருப்பி திருப்பி உங்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறேன். ஓகே, இனிப்பை கண்ட உடனே இதையா ஓகே, இது வந்து நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஒரு மூன்று மணி அளவில் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு வருவோம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தோண்டு வந்துட்டோம். கிளாஸும் ஆயத்தப்படுத்தி வச்சாச்சு. பார்த்தீங்களோ, ஜோக்கெட் ஸ்ட்ராபெரி ஜோக்கெட் பானம் ரெடி ஆயிட்டுது. இந்தா பார்த்தீங்களா, இப்போ வந்து குடிச்சு பார்த்துட்டு தான் இப்போ வந்து அவர் சொல்ல போறார் என்ன மாதிரி இருக்கு. உண்மையில அந்த மாதிரி நல்லா கூலிங்காக இருக்குது. நான் சொன்ன அளவு மூன்று மணித்தியாலமாக நீங்கள் வைக்க தேவையில்லை, உங்களுக்கு கூலாயினா சரி. ஆனால் மூணு மணித்தியாலம் இருந்தால் தான் இந்த ஜோக்கெட் பதத்துக்கு வரும். பாருங்க, நல்ல பாயாச பதத்துக்கு வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. ஓடியாங்க ஓடியாங்க. இந்த பார்த்தீங்களா, இப்போ வந்து நாங்கள் கிளாஸில் இதை விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை கிளாஸில் வாத்து பார்த்துடுவோம். இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்கு பானம்? ஆ, நீங்கள் நினைக்கிறீங்களா பானத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கும்.
ஸ்ட்ராபெரியா?
அந்த பாயாச பதம் மாதிரி பானம் என்ன?
அப்படித்தான் இது ஸ்ட்ராபெரி அந்த பானம் அந்த போத்தல்ல வருமே அடைச்சி வாரது, அதை மாதிரி இருக்கும்.
ஆ அடைச்சி வர போத்து.
சரியா? இப்போ எப்படி இருக்கு?
ஆ இங்கே வந்துட்டார் தானேக்குமா?
தம்பிக்கு தான் இப்போ கொடுக்க போகிறோம். ரெடி? இப்படிங்க நாங்க இப்படிங்க.
சரி
ஓகே, குடிப்போம். பானத்தை எப்படி இருக்குன்னா
அம்மா உண்மையாகவே நூற்றுக்கு நூறு வீதம்
மார்க்ஸ் போடலாங்க.
சூப்பர். கடையில் வாங்கியெல்லாம் நீங்கள் ஒரு இப்படி செய்தால் இத்தனை போத்துடுவாங்களா? தம்பி குடி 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 என்று குடிச்சு தம்பி அப்பா காணுமென்று நிற்கிறான்.
இந்த பானம் இனிமேல் கடையில் வேண்டாம், வீட்டில் ரெடி.
இங்கே இதோ பானம் தண்ணி கிடக்காதுக்கு
இதுக்கு இப்ப தண்ணி விட்டு வச்சுக்கான் தம்பி.
தம்பி தண்ணி இந்த பானம் இவன் தேவையில்லை.
ஓகே, நாங்களே செய்து குடிக்கலாம், கடையில வாங்க தேவையில்லை.
உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் செய்து குடியுங்க. இன்னும் ஒரு கண்மு கல்முனையில இருக்கிற அக்கா அவர்கள் இதை பானத்தை செஞ்சு போடுங்க செஞ்சு போடுங்க.
இப்போ ஒரு ஒரு கிழமை வேறு மாட்டிச்சேன்னு
ஒரு கிழமையில இருந்து ஒரே அடி அக்கா வீடியோ காணையில வீடியோ காணையில பொறுங்கோ கொஞ்சம் பொறுங்கோ, எனக்கு எனக்கு சரியான வேலையா இருக்குதுன்னு சொல்லி ஒரு மாதிரி அந்த அக்கா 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 தங்கச்சி தானே அவளுக்காக இந்த வீடியோவை நாங்க போட்டுட்டோம். ஓகே, அவளுக்குமே நல்ல சந்தோஷமா இருக்கும். அவ ஒரு கமெண்ட் ஒன்று எழுதி விடுங்க, இதை பார்த்துட்டு அப்படி இருக்காண்டு நீங்களும் இதை செய்து குடிங்க. உங்களுக்காக தான் இதை நான் முதல்ல போடுறேன்.
ஒரு உண்மையா சத்தியமா நான் புழுவுக்கு சொல்லையில அஞ்சு அம்மா தரலாம், ஏன்னா சொல்லவே வார்த்தை இல்லையாப்பா. சே, அந்த ஜோக்கர் பானத்தை விட திறமையா இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
அவ்வளோ.
நல்ல டேஸ்டா இருக்கு. உண்மையா பொய்ய சொல்லக்கூடாது. அவர் சொல்றாரு பாத்தீங்களா, அவர் சொன்னாலே நான் சொல்ல தேவையில்லை, அவ்வளவு டேஸ்டா இருக்கு. என்ன
இவர் வந்துட்டார். ஆ, இவர் அந்த நான் அறிஞ்ச அந்த ஜோக்கர் பானம் தேவையில்லை இனிமேல் அந்த அறிஞ்ச மாதிரி அவர் அறிகிறார்.
ம் அவர் அவர் மாதிரி அது வேண்டாமா? ஓகே, அப்படி டேஸ்டா இருக்கு. ஓகே, நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
ஓ, நான் முடிப்போம் முடிப்போம்.
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.